வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான காடை பிரியாணி தான் பார்க்க போகிறோம். இந்த பிரியாணி நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதை குளிப்பாட்டுற மாதிரி இருக்கு பார்த்தா, காலை கையை விரிச்சு வச்சு.
ஐயோ ஏதோ ஏலியன் மாதிரி இருக்குது இல்ல?
ம் இது ஒரு மனுஷனை அப்படி படுக்கப்பட்ட மாதிரி காலும் கையும் இருக்கு.
ஆமா ஆமா, இங்க பாருங்க, இந்த இருங்க.
இங்க பாருங்க, ஒரு சின்ன
சின்ன ஏலியன் குட்டி மாதிரி இருக்குது.
அப்படியா?
ஆ.
கோழி வித்தியாசமா இருக்கும். இது அப்படியே குட்டி கோ- இது இருக்கு இருக்குல்ல, நல்லா இருக்கும்டா. இருக்கும் ரெண்டு கையும் அப்படிதானே இருக்கு.
அப்படிதான் ஒரு கிளி காப்பாத்துங்க காப்பாத்துங்க என்னை அடைச்சு போட்டிருக்கான் காப்பாத்துங்க. போய் பார்த்தா ஒரு கிளி,
கிளி. ஓ, யாரோ கத்துறாங்கன்னு போய் பார்த்தா.
யாரோ பொண்ணு கத்துது போல அப்படின்னு சொல்லி வந்துட்டாங்க.
ம்.
பார்த்தா அந்த கிளி தான் கத்துது, என்னை அடைச்சு போட்டிருக்கான் காப்பாத்துங்க. அவர் சொல்றாரு நான் அடைச்சே போடலனாலும் அது அப்படிதான் கத்துது.
இந்த காடை பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் முந்நூறு எம்எல் ஆயில் சேர்க்கலாம். கொஞ்சம் பட்டை, ஒரு ரெண்டு துண்டு போல் பட்டை, ரெண்டு சின்ன பிரிஞ்சலை, கொஞ்சமாக கல்பாசி, நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு ஸ்டார் பூ, அது ரெண்டு உடஞ்சிருக்கு, அது இவ்வளோ போதும், இதை போட்டுடலாம். ஆறு வெங்காயம் மீடியம் சைஸில் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் அதை இப்படி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பத்து பச்சை மிளகாய், இது ரெண்டையும் சேர்த்து இதோட புதினா ஒரு கைப்பிடி அளவு புதினா இதையும் சேர்த்து நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் எண்ணெய் ஊற்றின அதே கப்புக்கு தான் அரிசி அளந்து எடுத்திருக்கேன். இந்த கப்புக்கு ஆறு கப் அரிசி எடுத்திருக்கேன். இதை கழுவிட்டு நல்லா ரெண்டு மூணு தண்ணி கொஞ்சம் கழுவிட்டு அப்புறம் தண்ணி சேர்த்து ஊற வச்சிடலாம் கொஞ்சம் நேரம். இப்போ இந்த அளவு நல்லா பொரிஞ்சாச்சு. கோல்டன் கலரில் பொரிஞ்சு வந்தால் தான் நல்லாயிருக்கும். இனி அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். ஆறு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதோட ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துடலாம்.
இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசம் போகிற வரை அப்படியே நல்லா வதக்கிடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இனி நம்ம கொரகொரப்பாக அரைச்சி வச்ச பச்சை மிளகா, புதினா, வெங்காயம் அந்த மிக்சிங்கை இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வார வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இதெல்லாம் அரைச்சி வச்சது எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த நேரத்தில் தக்காளி சேர்த்துடலாம். ரெண்டு தக்காளி அதை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டோம். இதோட மூணு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துடலாம். கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது நல்லா வதங்கியாச்சு. தக்காளி, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், மூணு ஸ்பூன் மிளகாத்தூள், இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் மிக்ஸ் பண்ணிடலாம். தீயை நல்லா கம்மியாகவே இருக்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் மல்லி இலவும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். எந்தெந்த இடத்துல எப்படி போடுறோமோ அதே போல் பார்த்து போடுங்க. அந்தந்த ஸ்டேஜில் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கப்பு தயிர் இருநூறு எம்எல் அதை சேர்த்து விட்டுடலாம். நல்லா கலந்துடலாம். இப்போது ஒரு கிலோ அளவு காடை பத்து பீஸு இருக்குது. இதை மஞ்சப்பொடி போட்டு கழுவி கொஞ்சம் மிளகாத்தூள் தூவி வச்சுருந்தோம். இப்போ இதை போட்டுடலாம். இப்போ இது உடஞ்சிடக்கூடாது, அதனால கொஞ்சம் மெதுவாக அந்த மசாலாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இதோட பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் சேர்க்கலாம். இது நம்ம வீட்டில் அரைச்சது தான், இந்த சேனலில் போட்டிருக்கோம், அதை நீங்கள் பார்த்துக்கிடுங்க. ஒவ்வொரு தடவை நம்ம போடும்போது பிரியாணி மசாலா நம்ம வீட்டில் அரைச்சது தான் சேர்ப்போம். இப்போ எல்லாம் கலந்து விட்டாச்சு. இனி மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுக்கிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊறி அப்படி இருக்குது. இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப மிக்ஸ் பண்ணக்கூடாது, லைட்டாக அடி பிடிக்காமல் இருக்கணும். இப்போது ஜார் கழுவுன தண்ணி ஒரு கப்பு அதை சேர்த்துக்கலாம். மொத்தமாக அரிசி ஆறு கப் அரிசி நம்ம போட்டிருக்கோம். ஆறு கப் அரிசிக்கு பன்னிரெண்டு கப்பு தண்ணி சேர்க்கணும். இப்போ நான் ஒரு கப்பு தண்ணி இப்போ சேர்த்துருக்கேன்.
இப்போ நம்ம ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இது வேகிற மாதிரி வச்சிடலாம். வேகட்டும், திறந்து பார்க்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிட்டு போதும், இது வெந்திருக்கும் நல்லா. இப்போ எட்டு கப்பு தண்ணி நல்லா சுட வச்சு வச்சுருக்கேன், அதை இது சேர்த்துடலாம். இதுக்கு கூட கணக்குக்கு ஒன்பது கப்பு தண்ணி நம்ம சேர்த்துருக்கோம். இனி இதை கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். அரிசி போடுறதுக்கு முன்னாடி அரிசி போடுறதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தாதான் கொஞ்சம் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருக்கணும். உப்பு டேஸ்ட்னாலும் காரம்னாலும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தால் தான் நம்ம அரிசி போடும்போது சரியான அளவில் பிரியாணி டேஸ்ட் வரும். இப்போது கொஞ்சமாக உப்பும் கொஞ்சம் காரம் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ரெண்டு டீஸ்பூன் அளவு மிளகாத்தூளும் முக்கால் டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துருக்கேன். நம்ம அரிசி போடும்போது சரியாக இருக்கும். நீங்கள் டேஸ்ட்டு பார்த்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்பில் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் இது கொ கொதிக்கட்டும். கொதித்ததும் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ திறக்கலாம். நல்லா கொதிச்சுட்டு இனி அரிசி போட்டுடலாம். ஊற வச்ச அரிசி இதில் எடுத்து தட்டிடலாம். இப்போ எல்லா பக்கமாக லைட்டாக கலந்து விட்டுடலாம். ரொம்ப கிண்டுனா உடஞ்சி போயிடும். இன்னும் ஒரு கப்பு தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சூடாக தான் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு கப்பு தயிர் சேர்த்தோம். எல்லாம் சேர்த்து பன்னிரெண்டு கப்பு தண்ணி வரும். இனி கொஞ்சம் புதினா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சாப்பாடு முக்கால் அளவு வந்திருக்கு, முக்கால்வாசி வந்திருக்கு. தண்ணி அரிசியும் சமமாக இருக்கும்போது குக்கர் மூடியே போட்டுடலாம். காரம் உப்பு எல்லாமே டேஸ்ட் எல்லாம் கரெக்டாக வந்திருக்கு. கொஞ்சம் மல்லியில தூவிடலாம். இனி மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வைக்கணும். இந்த மாதிரி வச்சுரா கரெக்டாக நமக்கு குழஞ்சி போகாது, அடி பிடிக்காமலும் சரியாக வரும். இப்போ பத்து நிமிஷம் சிம்மிலேயே இருக்கட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இனி ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இதில் இப்போ கேஸ் இருக்கும், அது ரிலீஸ் ஆனதும் திறந்து பார்த்துடலாம். விசில் வர வரைக்கெல்லாம் நம்ம வைக்கிறது இல்லை. இது மாதிரி வைக்கும்போது கொஞ்சம் விசில் கொஞ்சம் கேஸ் எப்படியும் நிறைஞ்சிருக்கும். அதனால அது அது ரிலீஸ் ஆனதும் பார்த்துருவோம். இப்போ கேஸ் எல்லாம் நல்லா போயிடுச்சு, திறந்து பார்த்துடலாம். சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள்.
சூப்பராக இருக்குது, நல்ல வாசமாக இருக்குது. சூப்பராக ரெடி ஆயிட்டு. பின்பக்கத்தை காணல பாதி தான் இருக்குது. நம்ம டேஸ்ட்டு பார்த்துடலாம். சூப்பராக வந்திருக்கு. அந்த அளவுகளோடு நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு ஒரு தடவை கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.